அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உதயா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பத்து பாட்டு. பத்து பாட்டு அப்படின்னு சொன்னோன்னே நமக்கு நினைவு வரக்கூடியது 10 அப்படின்னா எண்ணிக்கையை குறிக்கக்கூடியது. 10 என்பது எண்ணிக்கை குறிக்கக்கூடியது. பாட்டு என்பது ஒரு புலவர்களால் பாடப்பட்ட பாடல்கள். அதனால தான் பத்து பாட்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பழம்பாடலை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா வரிசை முறை அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் சிறப்பு பெயர்கள், ஒவ்வொரு நூலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு பெயர்கள் வரக்கூடியது. அது இந்த பழம்பாடல் மூலமாக நம்ம அறிந்து கொள்ள முடியும். பழம்பாடலை பொறுத்தவரையும் பாருங்கள், முருகு பொருநாறு பான் இரண்டு முல்லை பெருகு வளமதுரை காஞ்சி மருவினிய கோல நெடுநல் வாடை கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை கடாந்தோடும் 10. முருகு அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இது ஒன்று திருமுருகாற்றுப்படை. முருகு அப்படிங்கிறது திருமுருகாற்றுப்படை குறிக்கக்கூடியது. பொருநாறு என்பது 2, இது பொருணர் ஆற்றுப்படையை குறிக்கக்கூடியது. பான் 2 அப்படின்னு சொல்லும்போது தான் நம்ம பார்க்கணும். இதில் 2 இடம்பெறுது, 3 4ன்னு சொல்லக்கூடிய எண்ணிக்கையில் 2 வருது. பான் 2, பான் என்ற பெயரை வைத்து வருகின்ற 2 நூல்கள் எது அப்படின்னா சிறுபான் பெரும்பான் அப்படிம்பாங்க. சிறுபான் பெரும்பான், சிறுபான் ஆற்றுப்படை பெரும்பான் ஆற்றுப்படை தான் பான் 2 அப்படிங்கிறாங்க. அப்போ 2 நூல், 3 4 வந்துருச்சு. அடுத்து முல்லைப்பாட்டு, இது 5 முல்லைப்பாட்டு. அடுத்து பெருகு வளமதுரை காஞ்சி அப்படிங்கிறாங்க. இந்த மதுரை காஞ்சிக்கு சிறப்பு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருகு வளமதுரை. பெருகு வளமை விரிந்த பெரிய, அதான் பெருகு வளமதுரை காஞ்சி. அடுத்து மருவினிய மதுரை காஞ்சி பார்த்தீங்கன்னா 6. அடுத்து மருவினிய கோல நெடுநல் வாடை, மருவினிய கோல நெடுநல் வாடை அப்படிங்காங்க. இந்த கோல என்ற அடைமொழி உடைய நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெடுநல் வாடை. அடுத்து கோல் குறிஞ்சி அப்படிங்கிறாங்க. குறிஞ்சியை சொல்லும்போது 8 கோல் குறிஞ்சி அப்படிங்கிறாங்க. கோல் அப்படின்னா தண்டுடைய, தண்டுடைய கோல்னா கம்புன்னு சொல்கிறோம்ல, அதான் தண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. தண்டுடைய குறிஞ்சி அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயர். அப்புறம் கோல் என்ற அடைமொழி உடைய நூல் அப்படின்னு கேட்டால் அது குறிஞ்சி பாட்டு. அடுத்து பட்டினப்பாலை, இது 9. அதுக்கடுத்து கடாந்தொடும் அப்படிங்கிறது மலைபடு கடாம், மலைபடு கடாம் இது 10. முருகு என்பது திருமுருகாற்றுப்படை, பொருநார் என்பது பொருணாற்றுப்படை, பான் 2 என்று சொல்கின்ற போது சிறுபான் பெரும்பான், சிறுபான் ஆற்றுப்படை பெரும்பான் ஆற்றுப்படை.
முல்லை என்பது முல்லைப்பாட்டு. மதுரை காஞ்சிக்கு சிறப்பு பெயர் வந்து பெருகு வளமதுரை. நெடுநல் வாடைக்கு சிறப்பு பேர் மருவினிய கோல அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு பெயர். குறிஞ்சி பாட்டுக்கு கோல் குறிஞ்சி என்பது இடம்பெறுகிறது. அதை தண்டுடைய குறிஞ்சின்னு சொல்கிறோம். பட்டினப்பாலை கடாந்தொடும் 10. கடாந்தொடும் அப்படிங்கிறது மலைபடு கடாம், அதுதான் கூத்தராற்றுப்படை அப்படின்னு சொல்லுவோம். சரி, இப்போ இது பழம்பாடல். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 10 பாட்டை ஆற்றுப்படை நூல்கள் என்றும் அகநூல்கள் புறநூல்கள் என்றும் நம்ம மூன்றாக பிரித்து பார்க்கலாம். இப்போ ஆற்றுப்படை நூல்கள் எத்தனை அப்படின்னா 5. ஆற்றுப்படை நூல்கள் 5. இந்த பாடலுடைய வரிசை முறை அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது 1 முதல்ல இருக்கக்கூடிய திருமுருகாற்றுப்படை, 2 பொருணார் என்பது பொருணர் ஆற்றுப்படை, 3 பான் 2 சொல்லும்போது சிறுபான் பெரும்பான், அப்போ சிறுபான் ஆற்றுப்படையும் பெரும்பான் ஆற்றுப்படையும். கடைசியாக கடாந்தோடுன்னு சொல்லக்கூடிய மலைபடுகடாம், அதுக்கு தான் நம்ம கூத்தராற்றுப்படை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ 5 ஆற்றுப்படை நூல்கள். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அகநூல்கள். அகநூல்கள் பார்த்தீங்கன்னா 4. இந்த 4 நம்ம வந்து அகநூல்களையும் சரி புறநூல்களையும் எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். புறநூல்கள் இதில் ஒன்று தான். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இது அகநூல்கள் 4, புறநூல்கள் 1 சேர்த்தா 5, மொத்தம் 5 வருது. இந்த 5 திணைகளை நினைக்கும் போது நம்ம எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ குறிஞ்சி அப்படிங்கிறது குறிஞ்சி பாட்டு. குறிஞ்சியை ஞாபகம் வச்சுட்டா நமக்கு என்ன வரும்? குறிஞ்சி பாட்டு ஞாபகம் வந்துடும். முல்லை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா அடுத்து திணை முல்லை திணை ஞாபகம் வச்சுட்டா முல்லை பாட்டு. மருதம் அப்படின்னு நினைக்கும் போது இங்கே மருதம் என்பது மதுரை காஞ்சி, இது புறத்தை சார்ந்தது. காஞ்சி என்பது நிலையாமை கருத்ததுனால புறத்தில் ஒன்றே ஒன்று தான் வருது. மருதம் என்பது மூன்றாவது இருக்கக்கூடிய திணை, அது மருத திணையை பொறுத்த வரைக்கும் புறத்தில் வச்சுருங்க. சரி, அடுத்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். நெய்தல் அப்படின்னு வரும்போது நமக்கு நான்காவது திணை நெய்தல் வரும்போது நெய்தல் அப்படிங்கும்போது நெடுநல் வாடை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். நெடுநல் வாடை அப்படிங்கிறது நெய்தல் ஞாபகம் வச்சுங்க. அதுக்கடுத்து பாலை என்பது பட்டினப்பாலை. இப்போ அகத்தையும் புறத்தையும் உள்ள நூல்களை வந்து எளிமையாக நம்ம பிரிக்கும் போது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலையில் மருதம் மட்டும்தான் புறத்தை சார்ந்தது. அதே தான் மதுரை காஞ்சி, மருதம் மதுரை காஞ்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ குறிஞ்சி என்பது குறிஞ்சி பாட்டு, முல்லை என்பது முல்லைப்பாட்டு, நெய்தல் என்பது நெடுநல் வாடை, நெய்தல் என்பது நெடுநல் வாடை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க சுருக்கமாக. பட்டினப்பாலை என்பது பாலை, பாலைத்திணை. அப்போ இதில் இந்த பாடலுடைய வரிசையில் அடிப்படையில் அறியப்படுத்தும் போது முல்லை அப்படிங்கிறத முதல்ல இடப்படுது, முதல்ல முல்லைப்பாட்டு. அடுத்து நமக்கு வரக்கூடியது பார்த்தீங்கன்னா மருவினிய கோல நெடுநல் வாடை, இது இரண்டாவது இடம் பெறுது. அடுத்து குறிஞ்சி என்பது குறிஞ்சி பாட்டு மூன்றாவது இடம் பெறுது. அதுக்கடுத்து 4 வரக்கூடியது பட்டினப்பாலை. அதனால் இந்த 10 பாட்டை அகத்தின் அடிப்படையில் வரிசை முறைப்படுத்தும் போது இந்த பாடலுடைய வரிசை முறை அடிப்படையில் நம்ம வரிசைப்படுத்தணும். அதுக்கடுத்து புறத்தில் ஒன்று சொன்னோம், அது மதுரை காஞ்சி, ஒன்றே ஒன்று தான் சொல்லக்கூடியது மதுரை காஞ்சி. காஞ்சி என்பது நிலையாமை கருத்துக்களை உடையது, அதனால் மதுரை காஞ்சி அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி வெண்பா பாடல் அடிப்படையில் தான் நம்ம ஆற்றுப்படை நூல்களாக இருக்கலாம், அகநூல்களாக இருக்கலாம், புறநூல்களாக இருக்கலாம், எல்லாத்தையும் வரிசை முறைப்படுத்தணும். அதே மாதிரி சிறப்பு பெயர்கள் வருகின்ற போது இங்கே பெருகு வளமுதிரை அப்படிங்கிறது மதுரை காஞ்சியை குறிப்பிடுது. நெடுநல்வாடைக்கு பார்த்தீங்கன்னா மருவினிய கோல நெடுநல்வாடை என்ற சிறப்பு பேர் இடம்பெறுது. குறிஞ்சி பாட்டுக்கு கோல் குறிஞ்சி என்ற சிறப்பு பேர் இடம்பெறுது. கடாந்தொடும் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு கேட்கலாம். அது மலைபடுகடாம் அல்லது கூத்தராற்றுப்படையை குறிக்கின்றன. இந்த மாதிரி நம்ம பழம்பாடலை படிக்கின்ற போது அதை வரிசை முறைக்கும் சிறப்பு பெயர்களையும் உள்வாங்கி படித்தோம்னா நமக்கு எளிமையாக இதில் மனதில் பதிய வைக்க முடியும்.